உண்மையில் ஏன் இந்த மாதம் இந்த இந்த நாள் பத்தாவது நாள் சிறந்த நாள் என்றால், புகாரி ஷரீஃபுடைய ஒரு விரிவுரை இருக்கிறது உம்தத்துல் காரி. இதிலே முல்லா அலி காரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் எழுதுகின்றார்கள், ஏன் ஆஷூரா தினத்துக்கு இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, ஏன் இந்த கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அல்லாஹ் தன்னுடைய பத்து நபிமார்களை அல்லாஹ் இந்த தினத்தில் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அதில் முதலாவது எழுதுகின்றார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இவர்கள் அதாவது வெளியேற்றப்பட்டு இந்த உலகத்துக்கு வந்து அல்லாஹ் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டது இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான். ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின், இந்த பலவிதமான சோதனைகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த பூமியிலே அவர்கள் அவர்கள் அனுபவிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த ஆஷூராவுடைய பத்தாவது நாள் தான் அல்லாஹ் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இரண்டாவது எழுதுகின்றார்கள், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒன்பநூத்தி ஐம்பது வருடங்கள் முயற்சி செய்து தன்னுடைய சமூகத்தில் பாடுபட்டு அந்த தூஃபான் வெள்ளத்துக்கு பின்னால் ஒரு கப்பலை கட்டி யார் யாரெல்லாம் அதில் ஏறினார்களோ ஃபஸ்தவத் அலல் ஜூதி, குர்ஆன் சொல்கிறது ஜூதி மலையிலே அந்த கப்பல் தரிபட்டது. எழுதுகின்றார்கள், கப்பல் தரிபட்ட நேரம் இவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்ட நாள் ஆஷூராவுடைய, அதாவது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் தான் இவர்கள் பாதுகாக்கப்பட்டு அந்த மலையிலே கரை ஒதுங்கினார்கள் என்ற கருத்தையும் எடுத்தெழுதுகின்றார்கள். மூன்றாவது எழுதுகின்றார்கள், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வுலித ஃபீஹா, இந்த நாளில் தான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது இந்த நாளில் தான். அதே போல நான்காவது எழுதுகின்றார்கள், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சிறை பிடிக்கப்பட்டார்கள். ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு அநியாயமாக சிறைச்சாலையிலே அவர்கள் போடப்பட்டார்கள். சிறைச்சாலையில் இருந்து வெளியா வர சொன்ன நேரத்திலே நான் நிரபராதியாகும் வரைக்கும் சிறைச்சாலையை விட்டும் வெளிப்பட மாட்டேன் என்று சொன்னார்கள். உண்மையில் அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து நிரபராதியாக வெளிப்பட்ட வெளியாக்கப்பட்ட நாள் இந்த ஆஷூரா என்று சொல்லப்படக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த நாளில் தான் வெளியாக்கப்பட்டார்கள் என்ற கருத்தையும் எடுத்தெழுதுகின்றார்கள். ஐந்தாவதாக யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை தன்னுடைய மகனை இழந்து கண் பார்வையை இழந்தார்கள். ஃபரத்தல்லாஹு பஸரஹு யௌம ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வையையும் அல்லாஹ் மீட்டுக் கொடுத்தான் என்ற கருத்தையும் எடுத்தெழுதுகின்றார்கள். அதே போல ஆறாவது தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தார்கள், பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அவர்களையும் அல்லாஹ் அவர்களுடைய இந்த இஸ்திக்ஃபாரையும் ஏற்றுக்கொண்டது யௌம ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் ஏற்றுக்கொண்டான் என்ற கருத்தையும் எடுத்தெழுதுகின்றார்கள். அதே போன்று ஏழாவது யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாளும் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அதே போல ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் அவர்கள் வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டதும் யௌம ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்பதாக எழுதுகின்றார்கள். ஒன்பதாவது எழுதுகின்றார்கள், நபியுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உம்மத்துக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்தான். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நிச்சயமாக உங்களுக்கு நாம் இந்த வெற்றியை நிச்சயமாக அளிப்போம். இந்த உங்களுடைய முன் சென்ற பின் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தான். என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் லில் உம்மதி, அது உம்மத்துக்காக வேண்டிதான் இஸ்திக்ஃபாராக மாறும் என்ற சுப செய்தியை அறிவித்து அல்லாஹ் இந்த நபியை சந்தோஷப்படுத்தியது யௌம ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்பதாக எழுதுகின்றார்கள்.
பத்தாவதாக கடைசியாக எழுதுகின்றார்கள், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த ஃபிரௌன் விரட்டி கொண்டு போய் நைல் நதியில் அல்லாஹ் நைல் நதியை பிளக்கச் செய்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் கடந்தார்கள். அன்று ஃபிரௌனுடைய அட்டகாசம் முடிந்து அல்லாஹ் ஃபஅன்ஜல்லாஹு மூசா வ கௌமஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தன்னுடைய சமூகத்தையும் பாதுகாத்தது யௌம ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்ற கருத்தை முல்லா அலி காரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய உம்தத்துல் காரி என்ற அந்த புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையில் எழுதும் பொழுது ஒரு இடத்தில் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த நாளை நாம் இந்த நாம் மாத்திரமல்ல, முன் சென்ற சமுதாயங்கள் கூட இந்த மாதத்தையும் இந்த நாளையும் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். வகானு யசூமூன ஃபயுஅத்திமூனஹு, இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாளை அவர்கள் கண்ணியப்படுத்தி அதில் நோன்பு பிடித்து வகானு யத்தஹிதூனஹா ஈதா எழுதுகின்றார்கள், பெருநாளுடைய தினமாக கொண்டாடி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பின்னால் அவர்களிடம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் இந்த தினத்திலே நோன்பு பிடிக்கின்றீர்கள்?